நட்புக்களே வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி சத்தான சுவையான பப்பாளிக்காயில் ஒரு பொரியல். பப்பாளி பழம் அப்படியே சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி பப்பாளி காய் அதை வந்து தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். உள்ளே இருக்க விதையெல்லாம் நீக்கிடுறோம். இது வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு வந்து விட்டமின் ஏ சத்து ரொம்ப கிடைக்கும். அதேமாதிரி ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கு இது நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. எப்படி பண்ணி பார்க்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எப்பவும் போல் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் உண்டுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்கப்பா. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஏன்னா அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பெருங்காயமும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 கிட்ட உரித்து அரிஞ்சு வச்சுருக்கேன் நைஸாக, அதை சேர்க்குறேன். அடுத்து பூண்டு வந்து ஒரு 7-8 பல்லு பூண்டு, அதையும் தோல் சீவிட்டு நைஸாக அரிஞ்சு வச்சு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு நைஸாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த விதையை நீக்கி தோல் சீவி அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பப்பாளிக்காய், அதை வந்து ரொம்ப நைஸாக தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்துக்கிட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி விடுறோம். விட்டுட்டு இதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இது வந்து நல்லா மூடி வைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் அது நிறம் மாதிரி வரும் இல்லைங்களா, அப்போ எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். திரும்பவும் மூடி வச்சு வேக வைக்கிறோம். முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமா திரும்ப மிளகாத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்க்குறோம். சாம்பார் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இது நல்லா கிண்டி விட்டு திரும்பவும் மூடி வேக வைக்கிறோம். அவ்வளோதான். இது வெந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு தேங்காய் துருவல் மட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கசப்பு டேஸ்ட் சில சமயம் தரலாம். அதனால் ஒரு வெல்லம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சூப்பராக ஹெல்த்தியான சத்து நிறைந்த பப்பாளிக்காய் பொரியல் ரெடி. தயவு செஞ்சு இதை செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்காய் துருவல் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும்ப்பா, நல்லாயிருக்கும். நம்ம சேனலை வாட்ச் பண்ணிவிட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம போடுற வீடியோலாம் பிடிக்குதாங்கிறது தெரியும். ஸோ டேக் கேர். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, உடம்பு பத்திரமா பார்த்துக்கோங்க. Bye to all. Thanks for வாட்சிங்.